Hello friends, virat kohli பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பை rohit sharma வந்து பண்ணலை. வாண்டடாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து செலிப்ரேட் பண்ணது போதும், வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்திய வீரர்களை வந்து கூப்பிட்டு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து பெரிய ஒரு ரெஸ்பெக்டை வந்து rohit sharma வந்து கொடுத்துருப்பாரு. ஐபிஎல் நடந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிக்கும் இடையான போட்டியில் வந்து ஆர்சிபி வந்து அந்த கேமில் வந்து ஜெயிச்சு அவங்க வந்து பிளே ஆஃபுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கேமில் சிஎஸ்கே ஜெயிச்சிருந்தாங்கன்னா, ஜெயிக்க கூட வேணாம், ஓரளவு வந்து அந்த கொஞ்சம் கம்மியான பால்ஸ் மீதம் இருக்கிறப்ப தோற்றுருந்தா கூட சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வந்து சிஎஸ்கே வந்து வீணடிச்சாங்க. அந்த கேமில் ஆர்சிபி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு பிளே ஆஃபுக்கு தான் என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வீரர்கள் வந்து ரொம்ப நேரம் செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. தோனி வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண வந்துட்டு இவங்க அப்படியே கத்திக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு கடுப்பாகி போயிருப்பார். அது பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக வந்து மாறுச்சு. ஏன்னா வந்து ஒரு புறம் தோனி டென்ஷனில் போயிருப்பார் ரொம்ப நேரம் ஆனதுனால. பட் இருந்தாலும் தோனி வந்து மதிக்காமல் போயிட்டாரு, ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா பல வாரம் அதை வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. பட் இந்த போட்டியில் வந்து மேன்மக்கள் என்றைக்குமே மேன்மக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அதை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி rohit sharma சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஜெயித்த உடனே ரொம்ப நேரம்லாம் செலிப்ரேட் பண்ணல, சில செகண்ட்ஸ் மட்டும் தான் செலிப்ரேட் பண்ணார். தனியாக வந்துட்டார். தான் தனியாக வந்ததோட மட்டும் இல்லாமல் நம்ம பிளேயர்ஸையும் வந்து போதும் போதும் வாங்க அப்படிங்கிற மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்ஸோட வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண கூப்பிட்டுருப்பார். யோசிச்சு பாருங்கள், ஐபிஎல்லே வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து அந்த ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து அவ்வளோ ஆட்டம் போட்டது தான் பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. பட் இப்போ நம்ம வேர்ல்டு கப்பை வந்து வாங்கியிருக்கோம். பட் இருந்தாலும் rohit sharma பெருசாக வந்து அலட்டிக்கவே இல்லை. வாங்க வாங்க கையை கொடுங்க, அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் வந்து கடந்து போயிட்டார். ஸோ இதுதான் ஒரு ஒரு முழு தலைவனாகவே பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து மாறிட்டார். அநேகமாக rohit sharma, virat kohli ரெண்டு பேருமே கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டிஸில் அவங்களுடைய ஓய்வு முடிவை வந்து அறிவிக்கலாம். நன்றி.